தொடர்ந்து மூன்றாவது முறையா நாட்டின் பிரதமராக இருப்பவர் Narendra Modi. இவருடைய ஆட்சி காலம் இப்போ 11 வருஷத்தை நிறைவு செஞ்சிருக்கு. இதை கொண்டாடும் விதமா நாட்டின் பல பகுதிகளில் பாஜகவினர் மோடி அவர்களுடைய 11 ஆண்டுகள் ஆட்சி சாதனை விளக்க கூட்டம் நடத்தினாங்க. அந்த வகையில மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் சென்னை அரும்பாக்கத்துல நடந்தது. மாவட்ட தலைவர் திருமதி லதா சண்முக சுந்தரம் தலைமையில மாவட்ட பொதுச் செயலாளர் அட்வொகேட் திரு ராகேஷ் ஏற்பாட்டுல இந்த நிகழ்ச்சி நடந்தது. இந்த கூட்டத்துக்கு மாநில செயலாளர் திரு Karate R. Thiagarajan chief கெஸ்டா கலந்துகிட்டாரு. மேலும் Bjp மாவட்ட மண்டல நிர்வாகிகள் பலர் கலந்துகிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இதுல நிறைய பொதுமக்களும் கலந்துகிட்டாங்க. குறிப்பா பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் சாதனையில பயன்பெற்றவங்க கலந்துகிட்டு அவங்க என்னென்ன நன்மைகள் பெற்றாங்கன்னு விளக்கி சொல்லியிருந்தாங்க. மேலும் 11 ஆண்டுகள் ஆட்சி சாதனையை விளக்கும் விதமா கண்காட்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதை மாநில செயலாளர் திரு Karate R. Thiagarajan பார்வையிட்டாரு. அது மட்டும் இல்லாம Bjp நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாரு.
வணக்கம், என் பேர் நந்தினி கார்த்திக். நான் மத்திய சென்னை மேற்கு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். மோடியின் 11 ஆண்டு சாதனை நிகழ்ச்சி அதில் பங்கேற்றுக்கோம். நான் மோடியினோட மத்திய அரசோட ஸ்கீம்ல வந்து நான் வந்து முத்ரா லோன், என்னோட கடைக்கு முத்ரா லோன் வாங்கி அதனால பயனடைஞ்சிருக்கேன். அதே மாதிரி என் கூட இருக்க எல்லாருமே மோடியின் மத்திய அரசோட நலத்திட்டங்கள் பயனடைஞ்சிருக்காங்க.
10,000 ரூபாய் லோன் வாங்கி நானும் பயனடைஞ்சிருக்கேன். அப்புறம் ஃப்ரீயாக ஐஓபி பேங்க்லேருந்து அக்கௌண்ட் ஜீரோ பேலன்ஸ்.
Zero balance open பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு இப்போ தான் தெரியும் இதை பற்றி. இது வந்ததால் இந்த மீட்டிங்லாம் வந்ததால் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம்.
இன்னைக்கு வந்ததுனால
ஆனால் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மோடி எங்களுக்கு பண்ணி கொடுத்தது சார்.
வணக்கம் மேம். இந்த மோடி திட்டத்திலிருந்து நாங்கள் வந்து பேங்க் புக்கு ஜீரோ பேலன்ஸில் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. அது ரொம்ப பயனடைந்து இருக்கோம் மேம். பயனாக இருக்கு. Thank you.
நாங்கள் மத்திய அரசுக்கும் மோடி ஐயாவுக்கும் எங்களோட நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
தெரிவிச்சுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் லதா சண்முகசுந்தரம் நான் பேசுறேன். இந்த நிகழ்ச்சி வந்து நம்மளுடைய மோடி அவர்களுடைய 11 ஆண்டு சாதனை என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாரு, அதுல நம்ம எவ்வளோலாம் நம்ம பொதுமக்கள் வந்து பயனடைஞ்சாங்க அப்படின்றத பத்தி இன்னைக்கு நாங்க வந்து இங்க கலந்துரையாடல் பண்ணணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மகளிருக்கு வந்து நிறைய நிகழ்ச்சிகள் வந்து நிறைய திட்டங்கள் வந்து நமக்கு கொடுத்திருக்காரு மோடி அவர்கள். கழிவறை எடுத்துக்கோங்களேன். நம்ம வந்து முன்னெல்லாம் நம்ம வந்து ஊருக்கெல்லாம் போகும்போதெல்லாம் டிராவல் பண்ணும்போதெல்லாம் அங்கங்க கழிவறைகள்லாம் இருக்காது. இன்னைக்கு மகளிருக்கு வந்து பாதுகாப்பான ஒரு கழிவறைகள்லாம் கொடுத்திருக்காரு. கல்வி திட்டங்கள், நம்ம சிறுக சிறுக சேமிச்சு மகளிருக்காக நம்ம வந்து கொஞ்சம் மாதம் மாதம் வந்து நம்ம தபால் மூலியமா பணம் சேர்த்து ஒரு 18 நம்ம எத்தனை வருஷத்துக்கு நம்ம வந்து போடுறோமோ அதுக்கான ஒரு பெனிஃபிட் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விவசாயத்துக்கு கொடுத்துருக்காங்க, வீடு கட்டுறதுக்காக லோன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய எல்லா பேங்க்லயும் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 10-15 வருஷத்துக்கு முன்னாடி 25,000 அப்படியே ஒரு பேங்க்ல வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுத்தாதான் நம்மளை வந்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம பாரத பிரதமருடைய ஜீரோ பேலன்ஸ்ல நம்ம வந்து ஓப்பன் பண்ணி இன்னைக்கு வந்து முன்பணம் எதுவும் இல்லாம ஜீரோ பேலன்ஸ்ல ஓப்பன் பண்ணி கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து நமக்காக பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நம்ம மகளிருக்காக வந்து நிறைய விஷயங்களோட இப்போ இன்னைக்கு ஒரு மகளிர் வந்து ஒரு மாவட்ட தலைவராக இருக்குன்னா அதுக்கும் காரணம் வந்து பாரத பிரதமர் தான். 33% வந்து எல்லா இதுலயும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே கண்டி அதை நடைமுறைப்படுத்தலை. ஆனா நம்மளுடைய பாரத பிரதமர் மட்டும்தான் அதை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காரு. அதுக்கு நாங்க வந்து அவருக்கு வந்து மகளிர் அனைவரும் அவருக்கு வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.
ஹாய், வணக்கம். நான் ராகேஷ், அட்வொகேட், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர். இன்னைக்கு வந்து மோடிஜி அவர்களோட 11வது ஆண்டு சாதனை விளக்க கூட்டம் இங்கே நடைபெற்றது. இதுக்கு மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் திருமதி லதா சண்முக சுந்தரம் அவர்களோட தலைமையில் மாநில செயலாளர் திரு Karate Thiagarajan அவர்கள் வந்து கலந்துனாங்க. அவர்கள் வந்து 11ஆம் ஆண்டு சாதனையை பற்றி அவர் பேசினார். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து கலந்துனவங்க அவங்க என்னென்னலாம் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்கன்றதை வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இங்கே வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணாங்க. இது மூலமாக மற்றவங்களும் என்ன மாதிரி திட்டங்கள்லாம் மத்திய அரசு கொடுக்குதுன்றத எல்லாருக்கும் கொஞ்சம் தெரிஞ்சுனாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஒரு கண்காட்சி போல் மத்திய அரசு வந்து என்னென்னலாம் திட்டங்கள் கொடுக்குதுன்றதையும் இங்கே வச்சுருந்தாங்க. இதை பார்த்து மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.
Bharat Mata Ki! Bharat Mata Ki!